ஃபிக்கு கிளாஸ் போமா? அப்போ ஃபிக்கு கிளாஸ் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ போன இதில் வரைக்கும் நம்ம வந்து உது வரைக்கும் பார்த்தோம், தயமம் பார்த்தோம், உது பார்த்தோம், தயமம் பார்த்தோம், உது வது. வதுன்னு சொன்னால் என்ன? உதுனா என்னென்னா உது செய்கிறது, உதுனா உது செய்கிறது, வதுனா உது செய்யக்கூடிய தண்ணி, சரிங்களா? வதுனா உது செய்யக்கூடிய தண்ணி. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். தண்ணி பற்றி பார்த்தோம், தயமம் பார்த்தோம், உது செய்கிறது பார்த்தோம். அதே போல் குளிப்பு கடமை சம்மந்தமாக பார்த்தோம். அதில் வந்து குளிப்பு பற்றி பார்க்கக்கூடிய நேரத்தில் தூக்கம், மாதவிடாய், அதே போல் பிரசவத்தீட்டு நிஃபாஸ், அதே போல் ஒரு மனிதர் மௌத்தாகிறதுனாலையும் குளிப்பு என்ன செய்யும், அவர் வந்து குளிப்பாட்டுறது. அதே போல் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டாலும் குளிக்கிறது சிறந்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் குளிக்கிறது சிறந்தது. ஆனால் அது வந்து கட்டாயம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 2 பேருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் மணி மதி வெளியாகுதல், இச்சை நீர், அதே போல் அது வந்து தூக்கத்திலேயோ அல்லது அறிந்தோ வெளியாகிறது வந்து குளிப்பை வந்து கடமையாக்கும். அதே போல் குளிப்பினுடைய வாஜிப் கட்டாயம் என்ன அப்படின்னு சொன்னால் முழுமையாக உடல் நனைகிறது, முழுமையாக உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களும் நனைகிறது வந்து வாஜிபானது. அதே போல் நீயத், முதலாவதாக கட்டாயமாக நீயத்து வைத்துக்கொள்ளணும். ஒருத்தர் குளித்து முடிச்சிட்டாரு, அதற்கு பிறகு தான் அவருக்கு வந்து கடமையான குளிப்புங்கிற நீயத்தே வருது அப்படின்னு சொன்னால் அந்த குளிப்பு இதில் வராது, கடமையான குளிப்பில் வராது. அவர் நீயத்து வச்சு அதுக்கு பிறகு குளிக்கணும். அதே போல் பெண்கள் சம்பந்தமான விஷயத்தில் இதில் சில பெண்கள் சம்பந்தமான சட்டங்களும் வரும், அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். பெண்கள் வந்து முடி அவிழ்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை. பெண்கள் வந்து கடமையான குளிப்பு குடிக்கிற நேரத்தில் முடி கட்டியிருப்பாங்க, அதை அவிழ்க்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அதே போல் இப்போ ஒருத்தருக்கு வந்து தண்ணி கிடைக்கல, அவருக்கு வந்து குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தயமம் தான். ஒரு சஹாபி என்ன செஞ்சாருன்னா, குளிப்பு கடமையாக இருந்துச்சு, தண்ணி இல்லாமல் இருந்துச்சு, என்ன செஞ்சார்? அப்போ உதுக்கு தானே நம்ம தட்டி தயமம் செய்கிறது, அப்போ குளிப்பு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தரையில் உருண்டார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி இல்லை, எப்படி தயமம் உதுவுக்கு எப்படி செய்வீங்களோ அதே தான் குளிப்பு கடமைக்கும், தண்ணீர் இல்லாட்டா அதுவே போதுமானது, சரிங்களா? அதே போல் மாதவிடாயை பொறுத்த வரைக்கும் இது பெண்கள் தொடர்பான சட்டம், தெரிஞ்சு கொள்ளணும். மாதவிடாயை பொறுத்த வரைக்கும் நாள் கணக்கு கிடையாது. நாள் கணக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மார்க்கத்தில் கிடையாது. குறைவு அப்படிங்கிறது கிடையாது. அதிகமாக 6 நாட்கள் சொல்லுவாங்க. இது வந்து ஒவ்வொரு பெண்களை பொறுத்து அது மாறும், அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். சில பெண்களுக்கு வந்து விட்டு விட்டு வரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க வந்து என்ன செய்யணும், அவர்களுக்கு தெரிந்த துணை ஆதாரங்கள் இருக்குது. அதாவது நிறம், அந்த நாற்றம் சம்பந்தமாக அவர்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதே போல் பிரசவத்தீட்டு இது வந்து அதிகப்படியாக 40 நாட்கள். சில பெண்களுக்கு 60, சில பெண்களுக்கு 70, 80லாம் இருக்குது. ஆனால் பொதுவான சட்டம் 40 நாட்கள். பிரசவ தீட்டினுடைய சட்டம் நுஃபாஸ்ன்னு சொல்லுவாங்க, 40 நாட்கள் நிஃபாஸ். அது வந்து நிஃபாஸ்ன்னு சொன்னால் பிரசவ தீட்டு ஏற்படுதல், நிஃபாஸ்ன்னு சொன்னால் பிரசவ தீட்டுன்னு சொன்னால் நுஃபாஸ். அதே போல் இப்போ ரெண்டாவதாக நம்ம தொழுகை சம்மந்தமான சட்டத்துக்கு போவோம். ஏன்னா வந்து பாத்ரூம் ஹம்மாமுடைய சட்டம் பார்த்தோம். ஒரு பாத்ரூம்குள்ளே எப்படி நுழையிறது, எப்படி வந்து கழுவுறது, இதெல்லாம் நாம் பார்த்தோம். ரெண்டாவது இப்போ உது செஞ்சாச்சு, குளிப்பு கடமை குளிச்சாச்சு, உது செஞ்சாச்சு. இப்போ என்ன செய்யும்? தொழுகை. அப்படிதானே? தொழுகைக்கு முதல்ல என்ன பார்க்கணும்? தொழுகைக்கு மவாக்கித், பாபுல் மவாக்கித்னு சொல்லக்கூடிய நேரம் சம்பந்தமான சட்டம் தான் தொழுகையில் முதலாவதாக. இதில் வந்து நேரம் சம்பந்தமான சட்டத்தில் முதலாவதாக வருவது வந்து என்ன? அதான். அதானும் இக்காமத்தையும் சொல்லுவாங்க. அதானை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிந்த அதுதான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், எல்லாமே 2 முறை. அதே போல் கடைசி வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் வரைக்கும் அது ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரே ஒரு முறை வரும். இக்காமத்தில் வந்து 2 ஹதீஸுகள் வருது. அதாவது சில பேர் என்ன செய்வாங்கன்னா அதான் மாதிரியே இக்காமத் சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படியும் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அதே போல் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹய்யால சலா ஹய்யால அல் ஃபலா, இப்படி ஒன்று ஒன்றா சொல்கிறவங்களும் இந்த ரெண்டுக்குமே ஆதாரம் இருக்குது. எப்படி சொன்னாலும் என்ன தப்பில்லை,
இல்லை, ரெண்டுக்கு ஆதாரம் இல்லை. அது ஃபால்ஸ் ஹதீஸ் தான்.
இருக்குது. ஆ,
ரெண்டுக்கு ஆதாரம் கிடையாது.
ரெண்டுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்களா? இருக்குது, நான் அனுப்பி தரேன்.
அது இது அதில் ஏதோ அறிவிப்பாளர்கள் பிரச்சனை இருக்குது.
இல்லை, அறிவிப்பாளர் பிரச்சனை இல்லை, நான் அனுப்பி தரேன் இன்ஷா அல்லாஹ் குரூப்பில்
இருக்குது. நானும் பார்த்தேன் அந்த ஹதீஸ் தான். ஆனால் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது.
அனுப்பிதாங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நேரம் பொறுத்த வரைக்கும் லுஹருடைய நேரம் லுஹர்லேருந்து ஆரம்பிக்குது அது சட்டம். அப்போ லுஹருடைய நேரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சட்டம் அப்படின்னு சொன்னால், நிழல் சாயக்கூடிய நேரத்திலேருந்து நடு உச்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் தொழுக கூடாது. சூரியன் வந்து நடு உச்சியிலையோ அல்லது மறையக்கூடிய நேரத்திலையோ உதயக்கூடிய நேரத்திலையோ தொழக்கூடாது. எப்போ வந்து லுஹருடைய நேரம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளினுடைய நிழல் அதை விட்டு ஒதுங்கக்கூடிய நேரத்திலிருந்து துஹருடைய நேரம் ஆரம்பிக்கும். இதில் இன்னொன்று எப்படின்னா, சூரியன் வந்து 3 விதமாக பயணிக்கும். ஒன்று வந்து நமக்கு நேராக பயணிக்கும், இன்னொன்று வலதாக பயணிக்கும், இன்னொன்று இடதாக பயணிக்கும். அப்போ இதில் வந்து நாம் தான் கவனித்து கொள்ளணும். நடுவாக வந்தால் அந்த சட்டம், சூரியன் நிழல் கொஞ்சம் சாஞ்ச உடனே லுஹருடைய நேரம் ஆரம்பிச்சிடும். வலது பக்கமாக வந்து அப்படின்னு சொன்னால் நமக்கு அது தெரியும், இன்னும் நிழல் சாயணும் லுஹருக்கு. இது இடது பக்கமாக வந்தாலும் அதே சட்டம். அதே போல் லுஹர் முடியக்கூடிய நேரம் எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளுடைய நிழல் அதனுடைய உயரத்தை அடையக்கூடிய நேரம். அப்போ நம்ம எப்படி ஒரு குச்சி வைக்கிறோம்னா, ஒரு அடி குச்சின்னா அந்த ஒரு அடிக்குள்ள நிழல் விழக்கூடிய நேரம் வரைக்கும் அசர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அசருடைய நேரம் முடிஞ்சிருச்சு. அசர் சாரி, இது லுஹர் முடியக்கூடிய நேரம். அசர் எப்போ தொடங்கும் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து தொடங்கிடும். அந்த நிழல் பூர்த்தியான உடனே தொடங்கிரும் அசர். அதற்கு பிறகு அசர் முடியக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு சொன்னால் சூரியன் தன்னுடைய சொந்த வெளிச்சத்தில் இலங்கக்கூடிய நேரம் வரை, சூரியன் சொந்த வெளிச்சம் விளங்கக்கூடிய நேரம் வரை அசர் வந்து இருக்கும். அசருடைய முடிவு நேரம் அதுதான். மக்ரிப் வந்து என்ன எப்படி அப்படின்னு சொன்னால் சூரியனுடைய மறைவு, சூரியனுடைய மறைவு தான் என்ன மக்ரிபுடைய நேரம். சூரியன் மறையக்கூடிய நேரம் அல்ல, மறையக்கூடிய நேரத்தில் தொழக்கூடாது. சூரியன் மறைந்து அதனுடைய நேரடி ஒளி படாமல் மற்ற ஒளி படும். சூரியனுடைய நேரடி ஒளி படாமல் அதனுடைய அதாவது ஒளி இருக்காது, நேரடி ஒளி இருக்காது. அதுதான் மக்ரிபுடைய ஆரம்ப நேரம். மக்ரிபுடைய முடிவு நேரம் எப்போ அப்படின்னு சொன்னால் அந்த சிகப்பு நிறத்தில் வானம் தெரியுமே, இது வந்து போகக்கூடிய நேரம். அது அப்படியே மறைஞ்சு இல்லாமல் போகக்கூடிய நேரம் தான் மக்ரிபுடைய முடிவு நேரம். அதுலேருந்து என்ன செய்யும், இஷாவுடைய நேரம் ஆரம்பிக்கும். இஷாவுடைய சரியான நேரம் என்ன அப்படின்னு சொன்னால் முழுமையாக இருட்டும். முழுமையாக இருட்டி நட்சத்திரங்கள் இருந்தால் வெளிப்படக்கூடிய நேரம் என்னதுதான் இஷாவுடைய நேரம். இஷாவுடைய முடிவு நேரம் வந்து இரவினுடைய நடுநிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இரவனுடைய நடுநிசி எப்படி கணக்கு போடுறதுன்னா நம்ம மக்ரிப்லேருந்து கணக்கு போடுறோம். மக்ரிப் டு இஷா கணக்கு போட்டு அதில் 11:30, 12 இப்படி. இதுக்கு பிறகு தொழலாமானா தொழலாம். ரசூலுல்லாஹி அவர்கள் காரணம் சொல்லியிருக்கிறாங்க, பிற்படுத்தி தொழுறது இஷாவை. இதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் தொழக்கூடாது, சூரியன் நடு உச்சியில் இருக்கும்போதும் தொழக்கூடாது, சூரியன் மறையக்கூடிய நேரத்துலையும் தொழக்கூடாது. யார் தொழலாம் அப்படின்னு சொன்னால் யாருக்கு வந்து தொழுகை விடுபட்டுருச்சோ, தொழுகையை மறந்து அல்லது தூக்கத்தில் விட்டுட்டாரோ, யார் வந்து எப்படின்னா என்ன சொல்கிறது, தூங்குறது தெரிஞ்சே தூங்கிட்டு இருக்கிறார், அவருக்கு இல்லை, தெரியாமல் தூங்கிட்டார் அல்லது மறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் அவர் என்ன செஞ்சு கொள்ளலாம், அந்த வக்தை வந்து கலா செஞ்சு தொழுது கொள்ளலாம். அப்போது இது அடுத்ததாக வந்து ஃபஜ்ருடைய நேரம். ஃபஜ்ருடைய நேரம் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் சூரியன் பிளக்கும் நேரம். சூரியன் பிளக்கும் நேரம்ங்கிறது வந்து சூரியன் உதிக்கும் நேரம் இல்லை, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே அதனுடைய ஒளி வந்து பரவக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனுடைய ஒளி இந்த உலகத்தில் வந்து பரவக்கூடிய நேரம் தான் ஃபஜ்ருடைய நேரம். அது சூரியன் உதிச்சிருச்சு, தன்னுடைய நேரடி ஒளி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஃபஜ்ருடைய நேரம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு தொழக்கூடாது. அதுக்கு பிறகு நல்லா உதிச்சதற்கு பிறகு தொழுது கொள்ளலாம். அடுத்தது ஜம்மு பொறுத்த வரைக்கும், சேர்த்து தொழுதலை பொறுத்த வரைக்கும் சூழல் தான் என்ன செய்யும், முடிவு செய்யும். இப்போ உதாரணமாக சில பேர் என்ன செய்வாங்கன்னா சஃபரில் போகும்போது தான் ஜம்மு செய்வாங்க. ஆனால் அது இல்லாமலேயும் சில பேருக்கு வந்து இப்போது மருத்துவர்கள் சில பேர் இருப்பாங்க, தொடர்ச்சியாக அவங்களுக்கு என்ன செய்யணும்னா 8 மணி நேரம் ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதே மாதிரி சூழல், இது எக்ஸாம்பிள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன செஞ்சு கொள்ளலாம்னா ஜம்மு செஞ்சு கொள்ளலாம், சேர்த்து தொழுது கொள்ளலாம். கசுறு செய்யக்கூடாது, ஜம்மு மட்டும் சேர்த்து லுஹரையும் இஷா மக்ரி லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுது கொள்ளலாம்.
தயமம், இப்போ ஒருத்தர் தயமம் செஞ்சிருக்கிறாருன்னு வைங்களேன், தண்ணி இல்லை, தயமம் செஞ்சிட்டார். இவர் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் தண்ணி கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாங்கு சொல்லிருச்சு, தயமம் செஞ்சிட்டாரு, தண்ணி இல்லை, தயமம் செஞ்சிட்டாருன்னா அவர் வக்து முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர் வந்து என்ன செஞ்சிடலாம், அந்த தயமம் வச்சு தொழுது கொள்ளலாம். தயமம் செஞ்சு தொழுதுட்டாரு, பிறகு தண்ணி கிடைக்குது, வக்தும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, மறுபடியும் உது செஞ்சு அந்த தொழுகையை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் ஒருத்தருக்கு நோய் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அந்த நோய் முடிஞ்சதற்கு பிறகு நான் உது செஞ்சுட்டு தொழுவேன்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த சூழலில் இருக்காரோ அப்படியே அவர் தொழுது கொள்ளலாம். அதே போல் சில பேருக்கு உடல் வலி இருக்கும், சில பேருக்கு வந்து எந்திரிக்க முடியாத நிலை இருக்கும். ஆனால் ஒரு 2 மணி நேரம் போச்சுன்னா அவருக்கு எந்திரிச்சு தொழுகலாம் அப்படிங்கிற நிலை இருக்கும். ஆனால் பாங்கு சொல்லிருச்சு, அவருக்கு இப்போ என்ன நிலையோ, வக்தில் என்ன நிலையோ அவர் அந்த நிலையில் தொழுது கொள்ளலாம். அவர் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுருக்கமாக நான் சொல்கிறேன். அதே போல் தொழக்கூடாத நேரங்கள் நான் சொல்லிட்டேன். அதே போல் தொழுகையினுடைய சட்டங்களை பொறுத்தவரை தொழுகைக்குள்ளே நான் போகலை, தொழுகையில் தடுக்கப்பட்ட விஷயங்கள்னு நிறைய இருக்குது. அதில் ஒரு அஞ்சு மட்டும் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது சிறுநீரையும் மலம் போன்றவற்றை, காற்று போன்றவற்றை அடக்கி கொண்டு என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. சஹி முஸ்லீமில் 969 செய்தி. அதே போல் இடுப்பில் கை வைத்து கொண்டு, அதாவது சில பேர் என்ன செய்வாங்கன்னா தொழுக முடியலைன்னா சாஞ்சி செவரோட சாஞ்சோ அல்லது இடுப்பில் கை வச்சுட்டு நின்றுட்டோ தொழுவாங்க. அப்படி என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அவர் முடியலைன்னா உட்கார்ந்து தொழணும். உட்கார்ந்தும் தொழ அவருக்கு முடியலை அப்படின்னா படுத்து தொழுகலாம். படுத்தும் தொழ முடியலைன்னா, படுத்தும் தொழ முடியலை, படுத்திருக்கார் அவர் தொழ முடியலைன்னா அவர் வந்து கைகள் அசைச்சு தொழுது கொள்ளலாம். கைகள் அசைக்கவும் முடியலைன்னா கண்கள் அசைத்தாவது அவர் என்ன செஞ்சுக்கலாம், தொழுது கொள்ளலாம். இது எதுக்குன்னா அந்த சட்டங்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று, இஸ்லாம் வந்து எளிமையாக்கப்பட்டிருக்கு, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இஸ்லாமை நீங்கள் பின்பற்றலாம். ரெண்டாவது, தொழுகை ரொம்ப கட்டாயம், எந்த சூழ்நிலையும் விடக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்ததாக துப்பக்கூடிய சம்பந்தமாக முன்னால் வந்து அந்த இது இருந்துச்சு. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு முன்பாகவும் வலது பக்கமாகவும் நீங்கள் உமிழ வேண்டாம் தொழுகையில். அதுக்குன்னு இன்னைக்கு நம்ம இடது பக்கத்தில் உமிழ்ந்துடக்கூடாது, துப்பிடக்கூடாது. இது பள்ளிவாசல். முன்னால் ஒரு மண் பள்ளிவாசலாக இருந்துச்சு. ஒரு மனிதர் வந்தார், பள்ளிவாசல்லே வந்து சிறுநீர் கழிச்சார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நிறைய தண்ணி அதில் ஊற்றுனாங்க. இப்போ இதெல்லாம் மண் இருந்த பள்ளிவாசல் அது. அதனால இடது பக்கம் என்ன செஞ்சுக்கலாம், காலுக்கு பக்கத்தில் துப்பிக்கொள்வதற்கு அனுமதி இருக்குது, நீங்கள் மண்ணில் தொழுறதாக இருந்தால். அதே போல் சஜிதாவுடைய இடத்துல என்ன கல் கிடக்குது அப்படின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த சஜிதாவுடைய நெற்றி படக்கூடிய இடத்துல ஏதாவது கற்கள் இருக்குது, அது உங்களுக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு முறை தடுத்து, அதாவது ஒதுக்கி விடுவதற்கு அனுமதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. சஹீஹ் முஸ்லீமில் 949வது செய்தி. அதே போல் வானத்தை பார்க்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த மக்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிச்சாங்க. என்னென்னா, தொழுகையின் போது வானத்தை பார்க்காதீங்க, உங்களுடைய பார்வைகளை அது பறித்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தொழக்கூடிய நேரத்தில் மேலே பார்க்குறது, அங்கங்கே பார்க்குறத வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. சஹீஹ் புகாரியில் 750வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்து அது வந்து தொழுகை சம்மந்தமான பாடம் போகும். அதில் தொழுகை ஆரம்பிக்கிறதுலேருந்து எதெல்லாம் வாஜிபு இப்படிங்கிற சம்மந்தமாக. இதில் இன்னொன்று இருக்குது, தடுக்கப்பட்டதில் வந்து கொண்டு வராங்க. என்னென்னா, ருக்குவில் சேர்ந்தால் ரக்காத்து கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு ருக்குவில் வந்து ஒரு தொழுதுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாமளும் ருக்குவில் போய் செஞ்சோன்னா அந்த ரக்காத்து கிடைச்சிருங்கிற ஒரு செய்தி இருக்குது. அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. என்னென்னா, பள்ளிவாசலில் தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சஹாபாக்கள் தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் ருக்குவில் இருந்தாங்க. அப்போ பள்ளிவாசலுக்கு வாசலில் நின்ன ஒரு சஹாபி என்ன செய்கிறாருன்னா, அவங்க ருக்குவில் இருக்கிறத பார்த்துட்டு இங்கேயே அவர் ருக்கு செஞ்சுக்கிட்டு அந்த தொழுகையில் போய் இணைஞ்சு கொண்டார். ஆனால் அவர் அந்த ரக்காத்தை திருப்பி தொழுதாரா இல்லையாங்கிற சம்மந்தமாக அந்த ஹதீஸ் இல்லை. அதே போல் ரெண்டாவது வேற எந்த சஹாபியும் இந்த செயலை செஞ்சதாக இல்லை. ருக்குவில் சேர்ந்தால் அந்த மொத்த ரக்காத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு ரக்காத்தில் வந்து நிலை அப்படிங்கிறதும் ருக்கு என்பதும் இருப்பு என்பதும் நிற்கது என்பதும் வாஜிபானது. இதில் ஏதாவது ஒன்று விட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் தக்பீர் கட்டுறீங்க, ருக்கு போகலை, மறந்துட்டீங்க, ருக்கு போகாமல் சமியல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லிட்டு சஜிதா போயிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த ரக்காத் ஏற்றுக்கொள்ளப்படுமானா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ இந்த நாலும் வந்து என்னென்னா தூண்கள், ருக்கூன்கள், தூண்கள், நிற்பது, நிலையில் நிற்பது, ருக்கு செய்கிறது, சமியல்லாஹு லிமன் ஹமிதா நிலைக்கு வருவது, சஜிதா செய்வது, இருப்பதெல்லாம் வந்து என்னென்னா தூண்களில் உள்ளது. அதனால் ருக்குவில் செஞ்சால் சேர்ந்தால் ரக்காத்து கிடைக்கும்னு ஹதீஸுகள் எதுவும் ஒன்று கூட இல்லை, பலமாகவோ பலகீனமாகவோ எந்த ஹதீஸ்களுமே இல்லை. அதனால் ஒருவர் அப்படி சேர்ந்தால் அது எதுக்கு அந்த சட்டம் அப்படின்னா, நீங்கள் ருக்குவில் அவங்க இமாம் இருக்கிறாருன்னா நீங்கள் ருக்குவில் சேர்ந்துடணும், எந்த நிலையில் இருக்காங்களோ அந்த நிலைமையில சேர்ந்துடணும். சஜிதால இமாம் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் சஜிதால சேர்ந்துடணும், சரிங்களா? சஜிதால இருக்கிறாங்கன்னா சஜிதால சேர்ந்துடணும். இருப்பில் இருக்கிறாங்க, அத்தஹியாத்து இருப்பில் தஷஹுத்தில் இருக்கிறாங்கன்னா நீங்கள் தஷஹுத்தில் இருப்பில் போய் சேர்ந்துடணும். நீங்கள் எல்லாம் தொழுது அப்படி சேரக்கூடாது, எப்படி இருக்கிறாங்களோ அப்படி போய் சேர்ந்துடணும்னு சொல்லக்கூடியதான் அந்த செய்தி நமக்கு சொல்லித்தருது. அது இல்லாமல் ருக்குவில் சேர்ந்தால் ரக்காத் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த இதில் கொண்டு வராங்க. இது தாண்டி இந்த அதுக்கு பிறகு தொழுகைக்குள்ளே தான் போகுது. அது நிறைய பெருசு போகும் இன்ஷால்லா. அடுத்த வாரத்தில் பார்ப்போம் இன்ஷால்லா.
இதில் வந்து பெண்கள் சுத்தம் சம்மந்தமான சட்டம் இருக்குது. இது வந்து நான் வந்து ஒரு பிடிஎஃப் அனுப்பி தரேன் குரூப்பில், அது ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது வந்து பெரிய பாடம். பெண்களுடைய சுத்தம் சம்மந்தமாக ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் எழுதியிருக்கிறாங்க. அது இல்லாமல் வேறு உது சம்மந்தமான தூய்மை சம்மந்தமான பிடிஎஃப்பும் இன்ஷா அல்லாஹ் நான் குரூப்பில் அனுப்பி தரேன் இன்ஷா அல்லாஹ். இங்கே தொழக்கூடாத இடத்த சொல்லியிருக்கேன் நான். தொழக்கூடாத இடம் சொல்லலையா? போன வாரம் சொல்லலையா? நான் சொல்கிறேன். இப்போ நஜிஸான இடத்துல நஜிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் தொழக்கூடாது. அபகரிக்கப்பட்ட இடம், யாராவது யார்கிட்ட அபகரித்தோ அல்லது திருடி அந்த மாதிரி இடங்களில் தொழக்கூடாது. கபர்களில் என்ன செய்யக்கூடாது? கபர்கள் அடக்கஸ்தலங்களில் தொழக்கூடாது. அதுபோல் கழிவறைகளில் தொழக்கூடாது. ஒட்டக கொட்டைகளில் தொழக்கூடாது. ஒட்டக கொட்டை, ஆடு மாடுடைய கொட்டைகளில் தொழுது கொள்ளலாம். ஒட்டகத்தினுடைய கொட்டைகளில் தொழக்கூடாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் தொழுவதற்கு ஏற்றமான ரசூலா சொன்னாங்க. எந்த உம்மத்துக்கும் கிடைக்காத சிறப்பில் ஒன்று தான் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு கிடைச்சது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே தொழுமிடம் தான், எங்கே வேணாலும் தொழுதுக்கலாம், இந்த மாதிரி இடங்களை தவிர. முடியுமா அப்போ?
வேறு ஏதாவது சந்தேகங்கள்?
சரி. சுப்ஹானல்லாஹ் அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.